இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சிங்கப்பூரின் மத்திய பகுதியில் உள்ள நகரம் தஞ்சோங் காத்தோக். அங்கு அந்நாட்டின் தேசிய குடிநீர் ஆணையம் சார்பில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த பணிகளில் இந்திய தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் தமிழர்கள். இந்நிலையில் கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகே உள்ள சாலையில் கடந்த 26ஆம் தேதி பெண் ஒருவர் தனது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் அந்த சாலையில் திடீரென பெரிய பள்ளம் ஏற்பட்டது. கட்டுப்பாட்டை இழந்து அந்த பள்ளத்தில் காருடன் மூழ்கினார். அருகே வேலை செய்து கொண்டிருந்த இந்திய தொழிலாளர்கள் இதனை கவனித்தனர். உடனே சற்றும் தாமதிக்காமல் தமிழகத்தைச் சேர்ந்த பிச்சை உடையப்பன் சுப்பையா என்பவர் அந்த பெண்ணை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டார். சக தொழிலாளர்களையும் அழைத்த அவர் நைலான் கயிற்றை அந்த பள்ளத்திற்குள் போடும்படி கூறினார். நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணும் காரின் கதவை ஒரு வழியாக திறந்து அந்த கயிற்றை பற்றி கொண்டார். பின்னர் பள்ளத்திலிருந்து மீட்கப்பட்ட அவர் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். துரிதமாக செயல்பட்டு அந்த பெண்ணை காப்பாற்றியவர்களின் பெயர்கள் பிச்சை உடையப்பன் சுப்பையா, வேல்முருகன், சரவணன், வீரசேகர், அஜித்குமார், சந்திரசேகரன், ராஜேந்திரன் என்பது பின்னர் தெரியவந்தது. பெண்ணின் உயிரை காப்பாற்றிய இவர்கள் 7 பேருக்கும் பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். singapore மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து பாராட்டிய நிலையில் தனியார் அறக்கட்டளை ஒன்று அந்த 7 பேருக்கும் 47 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. மேலும் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி singapore அதிபர் தர்மன் சண்முகரத்னத்தையும் சென்றடைந்தது. 7 தொழிலாளர்களையும் மிகவும் பாராட்டிய அவர் அவர்கள் அனைவரும் விரைவாகவும் தைரியமாகவும் செயல்பட்டதாக கூறினார். மேலும் அவர்களை நேரில் சந்திக்கவும் விருப்பம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து 7 தொழிலாளர்களும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அதிபர் மாளிகைக்கு நேரில் சென்று அதிபரை சந்திக்க உள்ளனர். பாராட்டுக்களையும் பணத்தையும் காட்டிலும் ஒரு பெண்ணின் உயிரை காப்பாற்றியுள்ளோம் என்ற எண்ணம் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக அந்த 7 இந்தியர்களும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.